தௌபா வந்து நம்ம செய்வதனால வரக்கூடிய நமக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள்ல உண்டு என்ன தெரியுமா மற்ற பயங்கள் வேறு நம்ம தௌபா செய்து மன்னித்து நம்ம திருந்தி வாழ்றதுனால பல மற்ற மற்ற சந்தேகங்கள் சிலது இருக்கும் என்னன்னா சம்பாதித்த பொருளாதாரம் முழுமையாக எதுல இருக்கும் ஹராமான இதை கட்டின வீடு எடுத்த நிலம் முடிச்ச திருமணம் வளர்த்த பழப்பு எல்லாமே கோடியெல்லாம் எல்லாம் இதுல தான் அதுக்கு பிறகு பேங்க்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிடுவார் சரியா பேங்க்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிற அந்த இது வந்து டோட்டலாக அவர் எல்லாமே ஹராம் அப்படின்னு நம்ம சொல்ல வரல அந்த இடத்துல வந்து வட்டியோடு அவர் முழுமையாக தொடர்பட்டு எதெல்லாம் சம்பாதிச்சாரோ அதெல்லாம் என்னது ஹராம் இப்படியான ஒரு நேரத்தில் இவர் திருந்துறதுக்கு இவருக்கு பெரிய பிரச்சனை அவருக்கு உள்ளத்தில் என்ன இருக்கேன்னா நம்ம சொத்துக்கெல்லாம் என்ன செய்யறது எல்லாத்தையும் வித்துடுறதா வித்து நம்ம சும்மா இருக்கிறதா வித்துடுறேன்னு சொன்னால் வித்தாலும் எனக்கு பணம் தானே வரப்போகுது அந்த பணத்தில் தர்மம் செய்யறதா அப்படின்ற பிரச்சனை இதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல் குரான் சொன்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்னன்னு சொன்னால் ஒரு மனிதன் இன்ன நபருக்கு நான் இந்த அநியாயத்தை செய்திருக்கிறேன் இன்ன நபருக்கு இப்படி செய்திருக்கிறேன் என்றால் கட்டாயம் தௌபாவுடைய நிபந்தனைகள்ல நாலாவது நிபந்தனை நம்ம எதை வச்சுக்கணும் அவர்கிட்ட போய் அதை ஹலால் ஆக்கிக் கொள்ளணும் அல்லது கொடுத்துடணும் ரசூலா சொல்றாங்க யார் மண்கான இந்த இந்த அதாவது மன்கான லஹூ மதுல மத்து இந்த ஒரு சகோதரனுக்கு யாராவது அநியாயம் செய்திருந்தால் பல்ய தஹல்லல் உடனே அவர் இன்றைக்கே என்ன செஞ்சுவிட்டும் அதை ஹலாலாக்கி கொள்ளட்டும் எந்த நாளில் அவருக்கு எந்த ஒன்றும் பயனளிக்காத அந்த நாள் வருவதற்கு முன்னால் இப்போ நேராக போய் இப்படி தான் உங்களுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன் பொருளாதாரத்தை இப்படி செஞ்சிருக்கேன் ஹலாக்கி கொள்ளலாம் ஹலாலாய்க்கொள்ள வேண்டும் நிபந்தனை ஆனால் எல் யாருக்கு எவருக்கென்னு எதுவுமே தெரியாத அமைப்பில் நடந்திருந்தால் அவருக்குள்ள ஒரே நிபந்தனை என்னன்னு சொன்னால் அவர் தௌபா செய்வது மன்னிப்பு கேட்பது சொத்துக்கள் என்ற அளவுக்கு மற்றவங்களுக்கு என்ன செய்யறது தர்மம் செய்து அந்த சொத்துக்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள பார்க்க இவ்வளவுதான் அவரால் செய்ய முடிஞ்சது அதுதான் டோட்டல் சொத்தை இழந்துட்டு அவர் ரோட்டுக்கு வர இஸ்லாம் என்ன செய்யல சொல்லல அவருக்கு தெரிஞ்சிருந்தா நான் என்ன இந்த வரைக்கும் செஞ்சுக்கிறேன் செஞ்சுக்கணும் கொடுத்துடும் தெரியாதா அவர் செஞ்சு மீண்டு என்ற அளவுக்கு தான தர்மங்கள் என்ன சொன்னாங்க அந்த மனிதருக்கு ஹைரா தஜ்தரிபு செய்யா நன்மைகளை செய்து வாருங்கள் பாவங்களை தவிர்த்து வாருங்கள் இதான் இப்போ இந்த ரசூலாம் சொன்னான் தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது அன்றைக்கு செய்ய வேண்டியிருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம் இன்னொரு சந்தேகம் இருக்குது தௌவா செய்ய போகிறாங்க நான் இது போல புறம் பேசுவதில்லை கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா பேரை பற்றி புறம் பேசிப்பா இல்லை சிலரை செலக்ட் பண்ணி பேசிப்பாங்க இப்போ என்ன செய்யறது அவர்கிட்ட போய் சொல்றதா சொன்னால் ஜெம்ம பகையாக இருந்து சிலருக்கு தெரியும் வணங்கிட்டான் ஜெம்ம பகையின வார்த்தை சரியோ தெரியாது வணங்கிட்டான் அதாவது பகை முழுமையான பகமே ஆகிடும் போய் சொன்னா உங்களை நீங்க இது வரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களே அதுக்கு நான் தான் நான் தான் போட்டு கொடுத்தேன்னு சொன்ன எப்படி இருக்கும் டோட்டலாக பிரிஞ்சு நாசமா பேசிருக்கேன் வைங்களேன் அப்படி என்று சொன்னால் அதுக்கப்புறம் அதை என்ன செய்யும் ஒரு பெரிய இதாக இருக்கும் இப்படி சொல்வதனால அவரை சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை எந்த விதமான அசரும் அவருக்கு என்ன செய்ய போறதில்லை அது ஏற்படுத்த போவதில்லை அதே நேரம் உலக நஷ்டத்தில் அவர் இப்படி ஒன்று அடைஞ்சிக்கிறாரு அப்படி என்று இருந்தால் இதை எப்படி அடைந்து கொள்வது இதை இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து ரெண்டா பிரிக்கிறான் உண்டு நீங்கள் பேசிய புறத்தின் காரணமாக அவருடைய லைஃப்ல பாதிப்பேற்பட்டு அவர் நஷ்டப்பட்டிருந்தால் இழப்புகளை சந்தித்திருந்தால் ஏதோ ஒன்று அவருக்கு மாணவியனும் மத்தியனும் அதாவது ஏதோ ஒரு வகையில் அதாவது சட ரீதியாகவோ அல்லது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ரீதியாக நஷ்டங்களை அவர் அடைந்திருந்தால் கட்டாயம் நீங்கள் அவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டே ஆகணும் அது எதுவாக இருந்தாலும் சரி போய் கேட்டாகணும் நான் இப்படி செஞ்சதுனால தான் உங்களுடைய குடும்பம் என்ன செஞ்சது பிரிஞ்சுது அப்படின்னு என்று செஞ்சாகணும் அப்படி எதுவும் இல்லை ஆனால் ஒருத்தரை பத்தி புறம் பேசிக்கிறோம் அவரை பத்தி ஒருத்தர் பேசுகிறான்னு அவருக்கு தெரியுது அவருக்கு நிறைய அநியாயம் செஞ்சுக்கிறோம் ஆனால் நம்ம வந்து நம்ம தான் செஞ்சுட்டு தெரியாது அவர் நிறைய அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் எந்த இழப்பும் என்ன செய்யலை அவர் சந்திக்கலை என்றிருந்தால் இவர் செய்ய வேண்டிய வேலை அல்லாட்டை பாவம் பாவமன்னிப்பு கேட்கணும் எந்த மாதிரி அவருக்கு வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தாரோ எவர்கள்ட்ட அவரை பத்தி இந்த விஷயங்கள்லாம் சொன்னார் அவர்கள்ட்ட அதை என்ன செய்யணும் எடுத்து சொல்லி நான் தவறா சொல்லிட்டேன் பிழையா சொல்லிட்டேன் என்று சொல்லி எஞ்சிய கால பகுதிகளில் அவருடைய விஷயங்களை நல்ல முறையில் அறிமுகப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கணும் போய் சொல்லி ஹலால் ஆகணும் நிபந்தனை எனது அந்த இடத்துல ஹலாலாகணும் ஆகணும் அநியாயம் செஞ்சிருந்தா டோட்டல் அணியாயம் அவரை லொஸ்ட் ஆக்கி இருந்தா அவரை பாதிக்க வச்சிருந்தா அப்படி இல்லாம சிலரை பத்தி பேசியிருப்பா இந்த பாதிப்பை என்ன செஞ்சுக்க மாட்டோம் உலரீதியா மனவர்த்தப்பட்டிருப்பாரு ஆனா இந்த பாதிப்பை நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம் ஏற்படுத்திருக்க மாட்டோம் என்றால் இந்த முறையில தான் அதை என்ன செய்யணும் நம்ம ஹலால் ஆக்கி கொள்ள வேண்டும் என்றதை நம்ம பார்க்கிறோம் அடுத்த அன்புள்ள சகோதரர்களை இறுதியாக இது போல நிறைய சந்தேகங்கள் நம்ம தௌபாவோட பார்க்கிறோம் இறுதியாக கடைசியாக நம்ம அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிற நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய இதுதான் துஆ இந்த துஆவை வைத்து தான் நீங்க என்ன செய்யணும் அதாவது நீங்கள் அல்லாவிடத்துல தௌபா செய்யணும் அல்லது இரண்டு கரங்கள் தான் தௌபா செய்யணும் அல்லது இரண்டு ரகாத்துக்கள் தொழுது விட்டு தான் தௌபா செய்யணும் என்ற எந்த நிபந்தனையும் ஆன்லையும் சுண்ணாலையும் என்ன செய்ய முடியல காண முடியவில்லை சில சுண்ணத்தான வழிமுறைகள் சொல்லுகிறேன் ஆனால் தௌபாவுக்கு நீங்க உருவெடுத்துட்டு உட்கார்ந்து கையேந்தி சொன்னா தான் தௌபான் ஆகல ஒரு மனிதன் மனவேதனை பட்டு கொண்டு அழுது கொண்டு திருப்பினான் அதாவது மனவேதனை பட்டு கொண்டு இந்த பாவத்திற்கு உடனே நான் விடுதலை பெற நீயத்தோட திருப்பி இது கூட செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தையும் வந்து இறைவன்ட்டு அவர் உருகி பிரார்த்தித்தாலே அவர் தௌபா செய்கிறார் அர்த்தம் பஸ்ஸில் போயிட்டிருக்கிறாரு உடனே தான் செஞ்ச பாவங்கள் அவருக்கு ஞாபகம் வருது வேதனைப்படுறாரு திருப்பி உடனே இந்த பாவத்தை இதுக்கு போகிற செய்தல் என்று முடிவெடுக்கிறாரு இதுக்கு நான் என்றைக்கும் என்ன செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுக்கிறாரு அப்போ இறைவன் உருகி மண்டாடுறார் யாருலாம் என்னை மன்னிச்சிரு யாழே மன்னிச்சுரு என்று சொல்லி அவருடைய மொழியில் அவர் என்ன செய்கிறார் இறைவனிடத்தில் மன்றாடினால் அது தௌபா அது என்ன செய்யணும் தௌபா ஆனால் தௌபா எப்போ என்ன செய்யணும் யுக்கர் திருப்பி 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 அவர் செய்து கொண்டே இருக்கணும் இதே தௌபா தௌபாவுடைய ஆக வராவது நீங்க குறைஞ்சிடிக்கிறது அல்லாமல் ஒருவர் செய்ய நினைக்கிறார் அப்படி என்று சொன்னால் சுண்ணத்தான வழிமுறைகள் என்று பார்த்தால் சொல்றாங்க யாராவது ஒரு பாவம் செய்து விட்டு உதுவெடுத்து அந்த உதுவை அழகான முறையில் செய்து இரண்டு ரக்கா தொழுது மறக்காமல் எந்த ஒன்றையும் மறக்காம இறைவனை ஞாபகப்படுத்தி தந்தை மனசோட பேசிக்கொள்ளாம அதாவது வேற வேற கதைகளில் மனதோட ஈடுபடாம டோட்டலாக நான் செய்யற பாவத்தை நினைச்சு யார் ரெண்ட காத்து அப்படி தொழுகிறாரோ அல்லாஹு தாலா அவருடைய டோட்டல் பார்த்த பாவங்களை எல்லாம் என்ன செய்யறான் அதை மன்னித்து விடுகிறான் இதன் மூலம் இவர் இந்த செய்த காத்து அந்த உருக்கத்தின் மூலம் அல்ல என்ன செய்யறான் மன்னிக்கிறான் அந்த செய்தியை பார்க்கிறோம் சொல்லித்தல் இஸ்தி எதை